Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
சுவாமி, நீங்கள் கேட்ட பொன்பொருளை நான் தருவேனோ தரமாட்டேன் என்ற சந்தேகம் என் மீது உங்களுக்கு எப்பொழுதுமே வரக்கூடாது.
சொல்லுதல் யாக்கும் எளியது அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். ஒரு சொல்லு சொல்லிடலாம், இதை முடித்து விடுகிறேன், இதை சாதித்து விடுகிறேன், இதை கொடுத்து விடுகிறேன். ஆனால் செய்து முடிப்பது கடினம். நான் கேட்ட பொருள் கொஞ்சமோ நெஞ்சமோ அது கிடைக்குமா உன்னிடத்துல?
என் மீது சந்தேகம் வரவே கூடாது உங்களுக்கு.
அப்படியா?
அதனால் சீர்மகம் தனக்கு சிலை விடாதே தங்கம்,
சின்மகம் தனக்கு செலவிடாத தங்கம்,
சீர்மகம் தனக்கு சிலை விடாத தங்கம், எத்து வைப்பதாலே நேருமோ பின்பங்கோ.
சேர்த்து வைப்பதாலே நேருமோ பிரசங்கம்.
சீர்மானம் ஒன்றே செய்வேனே வில்லங்கோ,
மனம் ஒன்றே செய்வேனே விளங்கும்,
தீர்மானம் ஒன்றே செய்வேனே வில்லங்கோ, சீக்கிரம் உரைப்பீர் சீக்கிரம் உரைப்பீர் செய்வேனே பிரசங்கம், பெற்றுக் கொள்ளுவீர் பெருமை சேர்.
பெற்றுக் கொள்ளுவீர் பெருமை சேர் முனியே.
காவலன்,
அந்த பொருளை கண்களால் நான் பார்க்க வேண்டும்.
இந்த ஆகட்டும் ஐயா, சொல்லுங்க ஐயா.
மகான் கேட்ட பொன்பொருளை நீ சென்று விரைவில் கொண்டு வா.
இதோ வந்து விட்டேன் ஐயா.
இந்தாருங்கள் சுவாமி. சந்தேகம் தீர்ந்ததா?
தீர்ந்து விட்டது.
ம்,
ஹரிச்சந்திரா, இந்த யாகத்துக்குரிய நாள் முகூர்த்த வேலை ஒன்று ஏற்படுத்த வேண்டும். ஆனா முகூர்த்த வேலை இன்னும் குறிக்கவே இல்லை.
நாளை குறிப்பிடவே இல்லையா?
ஆகையால இந்த பொருள் உன்னிடத்திலே இருக்கட்டுமே.
ஓஹோ, சரி சரி,
இதை பொறுப்பாக பாதுகாக்க முடியும். நான் இருப்பதோ கானகத்திலே கல்வர்கள் தொல்லை இருக்கும். ஆகையால இதை பாதுகாப்பா நீயே வச்சிரு.
நாளை குறித்த பிறகு
பிறகு வந்து பெற்றுக்கொள்கிறேன்.
தடையே இல்லை, சென்று வாருங்கள்.
பத்தமா
போங்க சாமி, போங்க.
காவலன்,
ஹரிச்சந்திரா, ஒருவேளை நாள் குறிப்பிச்சிட்டு வந்து கேட்டா கொடுப்பியா இல்லைன்னு சொல்லுவியா?
தடையில்லை, சென்று வாருங்கள்.
அப்படியா? ஆகட்டும்.
காவலன், கேட்டாயா மகான் உரைத்த வார்த்தையை?
ஆதேஷ் அதானே சாமி
இந்த பொன்பொருள் இனிமேல் யாருக்குரியது?
மகானுக்குரியது.
மகானுக்குரியது.
ஆமாங்க.
அதனால் தனியே ஒரு மாளிகை ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஆ, ஏற்பாடு செய்ய வேண்டும்.
இந்த பொன்பொருளை எதில் வைத்து விட வேண்டும்.
ஆகட்டும், நான் இருக்கிறேன்.
காவலில் ஜாக்கிரதை, களவென்பது போகக்கூடாது.
ஆ, கிடையாது கிடையாது, கூடாது.
பிடி.
ஆகட்டும் சாமி.
கொடுத்து விட்டானே இந்த ஹரிச்சந்திரன். இதற்கெல்லாம் மூல காரணம் விவசாயம், குடிமக்கள். இவங்க கொடுத்த வரி பணத்தை இல்லவா வாரி எனக்கு கொடுத்துட்டு. டேய், இதற்கெல்லாம் மூல காரணம் விவசாயம் செழித்தோங்கிறது. எங்கு பார்த்தாலும் செம்மண், சென்னல்கள் விளையக்கூடிய நெல். அடாடாடாடா, நீர் வ நிறம், அடடா, எத்தனை செல்வாக்கு உனக்கு. அப்படி என்றால் உன் நாட்டை, நாட்டு மக்கள் பயிர்களை அதம் செய்ய வேண்டும் என்றால் இப்போதே தேவர்களே,
ஏன்
இப்போதே நீங்கள் மிருகங்களாக உருமாறி இந்த அயோத்தி நாட்டு மக்கள் இட்ட பயிர்களை அதம் செய்து விட்டு வாருங்கள். பிறகு பார்க்கிறேன். ஓ
போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே,
போச்சே போச்சே பயிரெல்லாம்
போச்சே போச்சே பயிரெல்லாம் பாழாக,
நான் இந்த பயிரெல்லாம் நாசமாய் போச்சே.
நான் இந்த பயிரெல்லாம் நாசமா போச்சே.
வர வருடத்துக்கு வரி எப்படி கட்ட போறோம்?
இருந்து பரியபடி கட்ட போறோம்.
வரி எப்படி கட்ட போறேன்? நான் எப்படி பயிக்க போறேன்? போச்சே.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, நம் நிலைமை இப்படி ஆகி போச்சு, என்னதான் செய்வது?
என்னடா குழந்தை, இட்ட பயிரெல்லாம் நாசமா போச்சே,
பாதி மழையிலே போயிடுச்சு,
மீதிலாம்
மீதி காட்டுல இருக்கக்கூடிய மிருகங்களா வந்து நாசமாகிட்டு போயிடுச்சு.
நாசமாகிட்டு போச்சு. இதுக்கு மேல ஊர்ல குடும்பம் இருக்கிற மாதிரி கிடையாது. நான் போய் வரணும் சார்.
டேய் சித்தப்பா, உனக்கு அறிவுதான் இல்லையா?
என்னடா என்ன
நம்ம மன்னரிடத்தில் முறையிடலாம்.
மன்னரண்டியா
மன்னரிடத்தில் முறையிட்டா இதற்கான தீர்வு கிடைக்கும்.
போன ஜனங்களை மொத்த பேர் நித்ரா பாய் ஊரை விட்டு கிளம்பி போட போறாங்க. எப்பா இருங்கப்பா மகாராஜா.
புறப்படு புறப்படு.
ஐயோ மகாராஜா எங்க அவசைய பாரு.
பாரா உச்சார், பாரா உச்சார்.
ஐயா மகாராஜா, என்னன்னு சொல்ல போறோம் மகாராஜா, நாங்க எதுன்னு சொல்ல போறோம் மகாராஜா.
சொல்ல போற மகாராஜா, எதுன்னு சொல்ல போற மகாராஜா.
நான் ஏதுன்னு சொல்ல போறேன் மகாராஜா.
இட்ட பயிரெல்லாம் நாசமா போச்சுதே
ஏன்னா அந்த ஆள் யாருக்கு சும்மா நேரம் இருக்க மாட்டீங்களா?
போச்சே. ஐயா
சாவுடா போய் போச்சுன்னா ஏன்னா போய் சாவுடா. ஏன்னா என் தாலி யாருக்கு வரீங்க?
ஆமா, யமதூரம் மாட்டேங்கிறான் யார் சித்தப்பாவா?
சரி, வெறியாத்தத்தினே இருக்கிறீங்க.
ஐயா, நான் எப்படி ஐயா சொல்லுவேன்?
எல்லாம் வாயால் தான் சொல்லுவாங்க, வேற என்னது?
இல்ல சூத்தாலிய சொல்லுவாங்க.
ஆ பின்ன என்ன கேட்குறது? பின்ன என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன்னா அழுவுடா?
ஐயா,
என்னடா?
எல்லா ஊர் ஏறி கோடி போச்சு ஐயா.
ஆ
காட்டுல இருக்கிற காட்டுல இருக்கிற பயிர் எல்லாம் நாட்டுல இருக்கிற மிருகம் போய் ஐசிச்சு ஐயா.
எங்க சித்தப்பா ஊர்ல ஏறி கோடி போகல, அரை ஏறி தான் இருக்குது.
காட்டில்
டேய் அறிவு கட்ட சித்தப்பா, காட்டுல இருக்கிற மிருகங்களா வந்து நாட்டுல இருக்கிற விலை நிலம் அழிச்சிச்சுன்னு சொல்லு.
அட பாய, இந்த ஆளை பார்த்தோன்னே எனக்கு பேச்சே வரலடா.
ஆ ஐயோ நடுக்கமா வீரமாகிறாரு போரு.
ம்
இவர் தான் மன்னரா?
ஐயா மகாராஜா,
மன்னார் சொல்றான் சொல்றவா?
ஏய், நான் மகாராஜாடா.
ஆனா அருமையான மகாராஜர் அவரு.
நான்
மரியாதைனா மன்னர் பார்த்தா கத்துக்கணும் நம்மளாம்.
ம்
பையா காலையில் வண்டியில் வீட்டுக்கு போனோம் தெரிஞ்சுக்க முதல்ல.
ஏ தெரியும்டா, வாடா கம்முன்னு.
வர்ற டேய், என்ன பெரிய விஷயம்னு ஒரு மரியாதை ராஜா வந்தால் கூட என்ன வாடா போடான்ற.
அஞ்சு மணி வரைக்கும் தூங்கி ஆண்டு போய் போருக்கு போய் வரான் பாரு.
பின்ன என்ன அப்படி தான் விடுவோம். நான் விஷயம் நான்
ஐயா, எங்க கண்ணை நீ தான் ஐயா திறக்கணும்.
உங்க கண்ணு தரேன், நான் கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி வச்சுக்கிறேன்.
இல்ல வாழ்க்கையுடைய கண்ணை நீங்க தான் ஐயா எங்களை திறக்கணும்னு சொல்ல.
சொல்கிறேன் என்ன விஷயம்னு
நான் எப்படி தான் சொல்றதுன்னு தெரியல.
ஐயா எனக்கு கொட்டை வேணும் ஐயா, கொட்டை வேணும் ஐயா.
சொல்லு சொல்லு. கொட்டை ஓணுன்னா ஏன்னா போகிறது ஏன்னா மல்லிகை அடிக்க ஆ
அது இல்லை ஐயா, தப்பா நினைக்காதீங்க ஐயா. இருந்த வெறியெல்லாம் கொண்டு போய் கொல்லு மாட்டில் போட்டான். ஊர்ல இருக்கிற பண்ணிலாம் மொத்தம் துணுட்டு போச்சு.
துண்ணுட்டு போச்சு.
இப்ப வேற கிடையாது. அதனால உங்க வேற கொட்டி நல்லா கொட்டை வேற கொட்டி.
ஆமா ஐயா, எனக்கு ஒரு விரையும் எங்க சித்தப்பாவுக்கு ஒரு விரையும் கொடுத்தீங்கன்னா நாங்க நட்டு வச்சு எப்படின்னா காப்பாத்திக்குவோம் ஐயா.
என்ன வர காக்குறானு தெரியலையம்மா. தண்ணி
கலகா வேற
கலக வர கலக வர
இவர் யாரு என்னன்னு கேளுங்க. நீங்க பாட்டு என்ன சொல்லி.
அது இல்ல, அப்படின்னா அவர் ஆபரேஷன் தான் பண்ணோம்.
மன்னருங்களா? சிம்மாசனத்துல உட்காந்துக்கிறாரு, சிம்மாசனத்துல உட்காந்துக்கிறாரு.
மன்னர் தானே அவர் ஐயா. நீங்க நீங்க தானே சாமி மன்னர் மகாராஜா.
மன்னர் தானே நீங்க?
மன்னர் வருவார் இரு. நான்
ஊரோ ஊரோ
டேய் காவல், என்ன ஒரே கூச்சல்?
மன்னா வாருங்கள் மன்னா, வருங்கள் மன்னா, எங்க நிலையை பார்த்தீர்களா மன்னா?
சாமியா குடிமக்கள் யாரோ குடிச்சிட்டு வந்துக்கிறாங்க.
யாரோ குடிமகளா?
குடிமக்களே, பெருங்குடி மக்களே,
சுவாமி ஐயா, நாங்க பெருங்குடி இல்லையா ஐயா, நாங்க சிறுமாத ஒரு கட்டிங் கட்டிங் தான் குடி.
அபச்சாரம் அபச்சாரம்
நாங்க சிறுகுடி தான் என் வாரத்துக்கு ஒரு முறை தான் ஐயா சாப்பிடுவோம். இவன் தான் என் பெருங்குடி.
அனைவருக்கு என்ன குறை?
ஐயா, நாட்டில் இடக்கூடிய பயிரெல்லாம் கானகத்தில் இருக்கக்கூடிய மிருகெல்லாம் வந்து அழிச்சிச்சு ஐயா.
அபச்சாரம்.
ஜனங்கள்லாம் ஊரை விட்டு கிளம்பிட்டாங்க ஐயா. நாங்கள் ஊர்ல இருக்கிற மாதிரி இல்லை, மொத்த ஜனம் தெருகோல நிறுத்த வச்சுட்டு வந்துக்கிறோம் ஐயா.
ஏய் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஏன் பயிர் வைக்கிறீங்க? மொத்தத்தையும் ஏன்னா வெள்ளைக்காரனுக்கு விற்றுக்கிட்டா ஏன்னா மெட்ராஸ் பக்கம் போங்க, ஏன்னா போய் சாவுங்க, அங்கே போய் சென்ட்ரிங் வேலை போய் செய்யுங்க, பாலம் கட்டுறாங்களாம் பாரு, போய் ஏன்னா போங்க, இங்கே இருக்காதீங்க யாரும்.
ஐயா விவசாயம் நாட்டுடைய முதுகெலும்பே விவசாயம் தான் சொல்லுவாங்க.
ஆ
நாங்க சேத்துல போய் கை வச்சா தாண்டா நீர் ஆகி அங்க வந்து சோத்துல கை வைக்கணும் குழந்தா.
விவசாயத்தை விட்டு
அடாடா
எல்லாம் விவசாயத்தை விட்டு வெளிநாட்டுக்கு போறதும் வெளி உலகத்துக்கு போறதும் எல்லாம் சென்னைக்கே போயிட்டா விவசாயம் எப்படி தழைத்துவாங்க, எப்படி நம்ம சாப்பிடும் மூணு வேளைக்கு?
ஆ ஆ தெரிஞ்சு இல்லை, அப்புறம் என்னத்துக்கு வாரீங்க? ஏன்டா வாரீங்க நீங்கள்?
குடிமக்களே, டேய் காவலன் சுமாரு
ஐயா
ஐயா அவனை எப்படி ஐயா வச்சிருக்கிறீங்க?
இல்லை சாமி, ரொம்ப வெறியாத்துறான், பட்டுன்னு வச்சு விடுவேன்
நான் நெஞ்சில காகாணி கரும்பு நட்டு வச்சிருந்தேன் ஐயா.
விகட கவி அவன்.
நெஞ்சில
நான். நெஞ்சிலையா?
என்னது
நெஞ்சில
நஞ்சி நஞ்சில
நெஞ்சிலியா?
அது நஞ்சா பூமியில காகாணி கரும்பு நட்டு வச்சிருந்தேன் ஐயா.
ஆ
ஒரு சுத்திர எறும்பு பூரா துணுட்டு பூச்சி சார்.
அப்படியா?
இரும்பா துண்ணா படுபாய்.
வள்ளிக்கை இங்க நாத்து விட்டு வச்சிருந்தேன் ஐயா.
டேய்
வெள்ளிக்கிழமை நாத்து விடுவாங்களா?
வலிகை நாது
எங்கேருந்துடா வர்றீங்க?
வள்ளிகை எங்க பக்கத்துல
டேய் ஐயோ ஐயோ கடவுளே.
சரியான விவசாயி நீ.
பள்ளிக்கை தோட்டத்து பக்கத்துல நாத்து விட்டு வச்சிருந்தேன் ஐயா.
ம்,
அந்த பண்ணி ஊரை சுத்துற பண்ணி வந்து கலரி பிடிச்சி போயிடும்
அப்படியா? வேதனைப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம்.
ஐயா. ஜனவரில பிப்ரவரி எல்லா வரியும் கட்டுறோம் நாங்க. அதை தவிர்த்து இருக்கக்கூடிய வரியெல்லாம் நாங்க எப்படி தான் கட்ட போறோம்?
ம்,
எங்க விளைநிலங்களாம் நாசமா போயிடுச்சு ஐயா மன்னவா.
வறுமை நேர்ந்து விட்டது.
ஆமா
ஐயா, ஜனவரி பிப்ரவரி வரி பணம் கட்ட மாட்டோம் நாங்க.
இந்த முறை வரி பணம் கட்ட தேவையில்லை,
ரூபாய்க்கு என்னைக்கு மூணு படி கவுரு விற்குதோ அப்போ கட்டுறோம் ஐயா.
கட்டவே தேவையில்லை.
பரவாயில்ல, இல்லைன்னு சொல்லிட்டு அது போதும்.
அப்போ மார்ச் ஏப்ரல் எல்லாம் கட்டணுமா?
தள்ளுபடி செய்கிறேன்.
தை மாசத்துல சீட்டு கட்டுறதை விட்டுருங்க ஐயா, அதுவும் தள்ளுபடி பண்றேன்.
ஆ, கட்டாதீங்க கட்டாதீங்க கட்டாதீங்க. இருந்தாலும் அனைவரும் புறப்பட வேண்டும். கானகம் வேட்டையாட வேண்டும்.
வாங்கின காசு வாங்கின காசு வாங்கின காசு வாங்கின காசு.
அதனால் வீட்டுக்கு ஒரு ஆள் வர வேண்டும். புறப்படு.